வணக்கம். சரி, எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளாஸ் நடக்குமா நடக்காதா அப்படின்ற ஒரு ஐயத்தோட இருப்பீங்க. நம்மளோட காலேஜ்ல ஃபைவ் பில்லர் ஆக்டிவிட்டின்னு இருக்கு. யாருக்கெல்லாம் தெரியும்? அது தெரியுமா தெரியாதா? தெரியும், தெரியாது. சரி, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு தெரியாம இருக்கும். அந்த ஃபைவ் பில்லர் ஆக்டிவிட்டிங்கிறது நம்மளோட வாழ்க்கைக்கு பயன்படக்கூடிய விஷயங்கள் தான். முதல்ல சொல்லக்கூடியது நம்ம சிஎல்டி சொல்லுவோம், centre for learning and teaching. இந்த centre for learning and teaching உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். லேர்னிங்னா நம்ம கத்துக்கிறது, சொல்லி கொடுக்கறது, கற்றல், கற்பித்தல். முதல்ல மாணவர்களா இருந்தாலும் சரி, ஆசிரியர்களா இருந்தாலும் சரி, என்ன செய்யணும்? Day by day by day லைஃப்ல நம்ம கத்துக்கணும். என்ன விஷயமா வேணாலும் இருக்கலாம். ஒரு வாட்டர் பாட்டில் கீழே வைக்கலாமா இல்ல மேல வைக்கலாமா, அது வச்சா விழுகுமா, எங்க வச்சா கரெக்டா இருக்கும், இது கூட என்னதான் கத்துக்கிறது தான். அதே போல இன்னைக்கு காலையில பவி வந்து ஒழுக்கம்னு சொல்லிட்டு ஒரு திருக்குறள் சொன்னாங்க இல்லையா, அது கூட கத்துக்கிறது தான். டே பை டே லைஃப்ல மனுஷங்க வந்து என்ன மாதிரியான ஒழுக்க பண்போட, சிறந்த பண்போட இருக்கணும், அப்படி இருந்தோம்னா நமக்கு என்னென்னலாம் பலன் கிடைக்கும், அது எப்படிப்பட்ட ஒரு ஐடென்டிட்டியை உருவாக்கும். ஒரு ஒழுக்கத்தோட இருக்கக்கூடிய பையனுக்கும் ஒழுக்கம் இல்லாம இருக்கக்கூடிய பையனுக்கும் ஐடென்டிட்டியா இருக்கக்கூடியது எது? முதல்ல நம்ம சொல்லக்கூடியது யாரை சொல்லுவோம்? இவன் நல்லவனா கெட்டவனா? நல்ல பையன் மேம், இல்ல இவன் கொஞ்சம் சேட்டை பிடிச்சவன் தான், இவன் கொஞ்சம் மோசமானவன் தான் அப்படின்னு ஐடென்டிஃபை பண்றது எது? அந்த ஒழுக்கம் தான். அதனால கத்துக்கிறது எதுவா வேணாலும் இருக்கலாம். நம்ம ஜாவா, பைத்தான் இல்ல நம்மளோட படிக்கக்கூடிய விஷயங்கள் தான் கத்துக்கணும் அப்படின்ற விஷயம் இல்ல. எல்லாமே வாழ்க்கையில நம்ம கத்துக்கக்கூடிய விஷயங்கள் தான். பொய் சொல்லக்கூடாது, கரெக்டான நேரத்துக்கு வரணும், எல்லாமே நம்ம கத்துக்கக்கூடிய விஷயங்கள் தான். இது எல்லாத்தையுமே சொல்லி கொடுக்கக்கூடியதுதான் இந்த சிஎல்டிங்கிறது. ஓகேவா? கத்துக்கிறதுக்கு ரெடியா இருக்கீங்களா? நீங்க கத்துக்கிறதுக்கு ரெடியாவும் இருக்கணும், கத்து கொடுக்கவும் ரெடியா இருக்கணும். ஏன் அப்படின்னா நாம சில விஷயங்களை கேட்போம், கேட்டு நமக்கு நிறைய பயன் இருக்கும். அதே விஷயத்த நம்ம இன்னொருத்தருக்கு செய்யும் பொழுது, திருப்பி செய்யும் பொழுது இன்னும் அது நல்லாவே ஞாபகத்துல இருக்கும் இல்லையா? நம்ம ஒரு கணக்கே போடும்போது நமக்கு சில இடத்துல மறந்து போகலாம். அந்த கணக்கு திரும்ப ரெண்டு தடவையோ மூணு தடவையோ சொல்லிக் கொடுக்கும் போது என்ன ஆகும்? அது நல்ல மனசுல பதியும். அதனால கற்றல் கற்பித்தல்ங்கிறது நம்மளுடைய முதல் பில்லரா இருக்கும். ரெண்டாவது சிஎஃப்சி, இது சென்டர் ஃபார் கிரியேட்டிவிட்டி. நம்ம எல்லா மனிதர்களுக்குள்ளுமே என்ன இருக்கு? கற்பனை திறன்ற ஒண்ணு இருக்கு. ஒருத்தவங்க ஆடுவாங்க, ஒருத்தவங்க பாடுவாங்க, ஒருத்தவங்க படம் வரைவாங்க, ஒருத்தவங்க நல்லா மெஹந்தி போடுவாங்க. நிறைய விஷயங்கள் அவங்களுடைய ஓன் கிரியேட்டிவிட்டியா இருக்கும். அந்த கிரியேட்டிவிட்டியை கொண்டு வரக்கூடியது, கற்பனை திறனை கொண்டு வரக்கூடியதான் இந்த சிஎஃப்சிங்கிறது. நம்மளுடைய கல்லூரி அந்த சிஎஃப்சியையும் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. நிறைய மாணவர்கள் நிறைய பரிசுகள் வாங்குறது இது எல்லாமே நம்ம பார்த்துட்டே இருக்கோம். லிங்க்டின் போஸ்ட் ஆகட்டும், ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயும் நம்ம ஷேர் பண்ணும்போது பார்த்துருப்போம். இதுதான் சென்டர் ஃபார் கிரியேட்டிவிட்டி.
எஸ்சிடிங்கிறது ஸ்கில் அண்ட் கரியர் டெவலப்மெண்ட். இதுவும் அதை சார்ந்தது தான். கரியர் டெவலப்மெண்ட்டுக்கு உரிய எல்லா விஷயங்களையும் செய்யறது. ஆடுறது பாடுறது மட்டும் இல்லாம கரியருக்கும் நம்ம சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் இந்த எஸ்சிடிக்குள்ளார வரும். அடுத்தது ஐஏபிசிங்கிறது நம்மளோட டைப் விஷயங்கள். நம்ம ஒரு சமூகத்துல நம்ம கல்லூரியில இருக்கிறோம், நாளைக்கு இந்த டிகிரி முடிச்சதுக்கு அப்புறமேட்டு மூணு வருஷம் கழிச்சு ஒரு வேலைக்கு போறோம் அப்படின்னா அப்போ என்னென்ன கம்பெனியை நம்ம அணுகணும், எப்படி நம்மளுடைய திறனை தயார் செஞ்சுக்கணும், எப்படி ஒரு ரெசியூமை தயார் பண்ணணும், அதுக்கு நம்ம எப்படியெல்லாம் ரெடி ஆகணும், என்னென்ன மாதிரியான சிறு குறு நிறுவனங்கள் எல்லாம் நம்மளுடைய coimbatore ல நம்மளுடைய தமிழகத்துல இருக்கு, இது எல்லாத்தையுமே சொல்லக்கூடியது ஐஏபிசி. நம்மளுடைய அந்த கனெக்டிவிட்டி, நம்ம மற்ற மனிதர்களோட எப்படி கனெக்டிவிட்டியா இருக்கோம், என்ன மாதிரியான ஒரு சூழலோட நம்ம ஒருங்கிணைச்சிருக்கோம் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்லிக் கொடுக்கக்கூடியது ஐஏபிசி. எஸ்ஆர்ஐங்கிறது சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ். நம்ம படிக்கிறோம், நம்ம கூட தங்கச்சி தம்பி எல்லாரும் இருக்கிறாங்க. அடுத்தது நம்ம கிளாஸ்னு ஒண்ணு இருக்கு. இதை தாண்டி மக்கள் அப்படின்னு வரும்போது அதுல நாமளும் ஒரு அங்கமா மாறிடுறோம். அப்படிப்பட்ட அந்த சமூகத்தோடையும் சேர்ந்து நம்ம என்னென்ன விஷயங்கள் செய்யறோம், பொதுவான விஷயங்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்லிக் கொடுக்கக்கூடியது எஸ்ஆர்ஐ. இந்த அஞ்சு பில்லருமே ஒரு மனிதனை நல்ல நல்ல வழியில அவனை ஒரு கரியரா கரியரா இருக்கட்டும், அவனோட ஸ்கில்லா இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து ஒரு சரிப்படுத்தி அவனை வந்து ஒரு முன்னேற்ற பாதைக்கு கொண்டு போகணும்னே சொல்லலாம். ஆமாவா இல்லையா? கரெக்டு தானே? இது எல்லாமே இருந்ததுன்னா அவன் என்ன பண்ணுவான், கண்டிப்பா சக்சஸ் ஆயிடுவான். அவனுக்கு வந்து திறன் இருக்கு, கிரியேட்டிவிட்டி இருக்கு, ரெடி பண்றதுக்கு அவனுக்கு எந்த கம்பெனிக்கு போகணும்னு தெரியுது, சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. அப்படி எல்லாத்தையுமே அவனுக்கு சொல்லி கொடுத்துட்டோம்னா கண்டிப்பா அவன் என்ன ஆவான், ஒரு எஸ்என்எஸ்ல படிக்கக்கூடிய மாணவன் இது எல்லா திறனோடையும் வெளியில போனான் அப்படின்னா சமூகத்துல ஒரு சிறந்த பண்பாளனா ஒரு தலைமையாளனா வரலாம். ஆமா தானே? இது எல்லாத்தையும் நம்ம கத்துக்கிறோமா இல்லையான்றது தான் இருக்கு. அதுதான் முதல்லயே வந்தது, centre for learning and teaching. நீ கத்துக்கோ, என்னென்ன இருக்குன்றதை கத்துக்கோ, கத்துக்கிட்டு என்ன பண்ணிக்கோ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரியா? கத்துக்கிறதுக்கு தயாரா இருந்தா என்ன பண்ணலாம், நாமளும் நாமளும் என்ன பண்ணலாம், கத்து கொடுக்கக்கூடிய இடத்துக்கு வரலாம். சரிங்களா? அதனால எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வத்தோட செயல்படுங்க, நல்ல முயற்சி செய்யுங்க. முயற்சிக்கான ஒரு காலம் தான் இது. சரியா? வாழ்க்கையில எல்லாருமே ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல் நிலைக்கு போகணும்னு நான் வாழ்த்துறேன். Thank you.